அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ பதிவில் நாம் அற்புதமான மிகவும் சக்தி வாய்ந்த துவாவை பற்றி பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இன்னும் திருமணமாகவில்லையா? அதனால் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? அப்போது இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். மேலும் நீங்கள் எங்கும் வேலை தேடியும் உங்களுக்கு நல்ல வேலை நிரந்தரமாக கிடைக்கவில்லையா? அப்போது இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு முஸ்லீமும் வாழ்வின் எந்த ஒரு கடினமான நேரத்திலும் கேட்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த துவாவை பற்றி இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் கவனமாக முழுமையாக பாருங்கள். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கையில் கடினமான நேரத்தில் இருந்த வரலாற்றை கொஞ்சம் நினைவு கூறுவோம். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி கொடுங்கோல் மன்னராக இருந்த ஃபிரோன் வீட்டில் வளர்ந்தார்கள். ஒரு நாள் ஊருக்கு செல்லும் வழியில் இரண்டு நபர்களுக்கிடையே சண்டையில் ஈடுபட்டார்கள். ஒருவர் தனது குழுவை சேர்ந்தவர் என்றும் மற்றவர் எதிரி என்றும் நினைத்து எதிராளியை தற்செயலாக கொன்று விட்டார்கள். இந்த செய்தி மக்களிடத்தில் காட்டில் நெருப்பு பற்றியது போல் பரவி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுங்கோலனாக நினைத்தார்கள். நகரின் கடைசி பகுதியிலிருந்து ஒரு மனிதர் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், முக்கிய நபர்கள் உங்களை கொல்ல நினைக்கிறார்கள், அதனால் நகரத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று கூறினார். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியானுக்கு, அதாவது வடமேற்கு சவுதி அரேபியா மற்றும் ஜோர்டானுக்கு புறப்பட்டார்கள். அங்கு மக்கள் கூட்டத்தை கிணற்றில் தங்கள் ஆட்டு மந்தைகளுக்கு தண்ணீர் கொடுப்பதை கண்டார்கள். அங்கு இரண்டு பெண்கள் தங்கள் ஆட்டு மந்தைகளை இழுப்பதை அவர் கவனித்தார். அவர்களை பற்றி விசாரித்தார்கள். தங்கள் தந்தைக்கு வயதாகிவிட்டதால் ஆடுகளை மேய்க்க முடியாது என்றும் ஆண் ஆடு மேய்ப்பவர்கள் நிறைந்த கிணற்றுக்கு செல்ல விருப்பமில்லை என்றும் பதிலளித்தார்கள். பிறகு ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்த ஆட்டு மந்தைகளை இழுத்து கொண்டு ஆட்டு மந்தைகளுக்கு தண்ணீர் புகட்டினார்கள். பிறகு அந்த ஆட்டு மந்தைகளை அந்த பெண்களிடம் ஒப்படைத்துவிட்டு ஒரு நிழலில் ஆறுதல் தேடி அல்லாஹு தாலாவிடம் ஒரு சக்தி வாய்ந்த துவாவை பிரார்த்தனை செய்தார்கள். ஒரு சில மணி நேரங்களிலேயே அல்லாஹு தாலா அவருக்கு நல்லொழுக்கமுள்ள மனைவியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அளித்தான். சுபஹான் அல்லாஹ். திருமணம் என்பது மனிதன் அமைதியான மற்றும் நல்லொழுக்கமுள்ள வாழ்க்கையை வாழ மிக முக்கியமான நிகழ்வு. அது நல்ல மற்றும் நல்லொழுக்கமுள்ள மனைவி கிடைப்பது அல்லாஹ்வின் பெரிய நியாமத்தாகும். ஆகையால் நீங்கள் சரியான வாழ்க்கை துணை தேடுகிறீர்களானால் இந்த துவாவை தொடர்ந்து முழு நம்பிக்கையோடு ஓதி வாருங்கள். இந்த துவாவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியதினால் அல்லாஹு தாலா அவருக்கு ஒரு சாலிகான பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வழிகாட்டினான். மேலும் அவருக்கு இருக்க இடத்தையும் அங்கு அவருக்கு ஒரு வேலையையும் அமைத்து கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ். ஆகையால் நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்று சம்பவத்திலிருந்து நாம் படிப்பினை பெறுவது என்னவென்றால், நாம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்ற முஸ்லிம்களுக்கு உதவி செய்துவிட்டு அல்லாஹு தாலாவிடம் முழு நம்பிக்கையோடு நாம் துவா செய்தால் இன்ஷா அல்லாஹ் நமக்கும் ஒரு சாலிகான மனைவி மற்றும் இருக்க இருப்பிடம் மற்றும் ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கும். அந்த அற்புதமான துவாவை நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலாவிடம் கேட்ட அந்த அற்புதமான துவா இதுதான். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். பொருள்: என் இறைவா, நீ எனக்கு இறக்கியருளும் எந்த நன்மையும் எனக்கு தேவையாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இந்த துவாவை நாம் அதிக அதிகமாக ஓதி அல்லாஹு தாலாவிடம் துவா கேட்போம். மேலும் இதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்போம். இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாவை அல்லாஹு தாலா கபூல் செய்து கொள்வானாக. யா ரப்புல் ஆலமீன். ஆமீன்.